ரெண்டு மணி நேரத்தில் kannadhasan எட்டு பாடல்கள் எழுத அந்த பாடல்களை ரெண்டே நாட்களில் கம்போசிங் செய்து முடித்துள்ளார் msv அவர்கள். முருகன், சிவன் உள்ளிட்ட கடவுள்களுக்கு பாடல்கள் இருப்பது போன்று கண்ணனுக்கு பாடல் இல்லை என்பதால் எங்களுக்கு எட்டு பாடல் வேண்டும் என்று ஏவிஎம் நிறுவனம் சொல்ல ரெண்டு மணி நேரத்தில் kannadhasan அனைத்து பாடல்களையும் எழுதி கொடுக்க ரெண்டே நாட்களில் அந்த எட்டு பாடல்களையும் msv அவர்கள் பதிவு செய்துள்ளார். கிளாசிக் சினிமாவில் முன்னணி இசையமைப்பாளராக திகழ்ந்தவர் msv அவர்கள். அதேபோல் முன்னணி கவிஞராக பல ஹிட் பாடல்களை எழுதியவர் கவியரசர் kannadhasan. இருவருக்கும் இடையே நெருங்கிய நட்பிருந்த நிலையில் இருவரும் இணைந்து பல வெற்றி படங்களை கொடுத்துள்ளனர். இந்த பாடல்கள் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நீங்கா இடம் பிடித்துள்ளது. அந்த வகையில் வந்த பாடல்தான் கண்ணன் பற்றிய பாடல்கள். ஏவிஎம் நிறுவனத்திற்கு கண்ணன் பற்றிய பாடல் வேண்டும் என்று தோன்றிய போது கவியரசர் kannadhasanஐ தொடர்பு கொண்டுள்ளனர். அவரோ நாளை எனது கல்யாண மண்டபத்திற்கு வந்துவிடுங்கள் என்று கூறியுள்ளார். மறுநாள் ஏவிஎம் குமரன், இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் ஆகியோர் கல்யாண மண்டபத்திற்கு சென்றபோது நடுகாலில் kannadhasan அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்துள்ளார். இதை பார்த்த ஏவிஎம் என்ன இந்த டைம்ல வர சொல்லியிருக்கார் என்று யோசித்துள்ளார். அப்போது kannadhasan அவர்கள் கல்யாண விருந்து அதான் கொஞ்சம் அசதியா இருக்கு என்று சொல்லபடி இன்று பாட்டு கிடைக்குமா என்று யோசித்துள்ளார் குமரன் அவர்கள். ஆனால் msv கண்டிப்பாக பாடல் எழுதிவிடுவார் என்று சொல்ல kannadhasan உங்களுக்கு எப்படி பாடல் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். கண்ணன் பாட்டு அது எப்படி இருந்தாலும் சரிதான் என்று சொல்லியிருக்கிறார். எட்டு பாட்டுக்கும் பேமெண்ட் இப்போவே வேண்டும், எனக்கு கொஞ்சம் அவசரம், கிடைக்குமா என்று கேட்டிருக்கிறார் கவிஞர் அவர்கள். பாடல்களை உடனே முடிக்கிறேன் என்று கூறியுள்ளார். kannadhasan வார்த்தையை கேட்ட குமரன் இதற்காக இல்லை, நான் பேமெண்டை வீட்டில் கொடுக்க சொல்கிறேன் என்று சொல்ல kannadhasan ரெண்டு மணி நேரத்தில் எட்டு பாடல்களையும் எழுதி கொடுத்திருக்கிறார். இந்த பாடல்களை பார்த்த msv அவர்கள் எப்படி பதிவு செய்யப் போகிறேன் என்று தெரியவில்லை என்று நினைத்து உங்களுக்கு பாட்டு எப்போ வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். நாளைக்கு கொடுத்தாலும் ஓகே என்றுதான் சொல்லியிருக்கிறார் குமரன் அவர்கள். அதன் பிறகு ஒரு ஸ்டுடியோவை ரெண்டு நாட்கள் வாடகைக்கு எடுத்துள்ளார். ரெண்டு நாட்கள் இரவு பகலாக ரெக்கார்டிங் செய்து எட்டு பாடலையும் கொடுத்துள்ளார் msv அவர்கள். இந்த பாடல் இன்றும் பக்தி பாடல் வரிசையில் முதலிடத்தில் உள்ளது. குறிப்பாக எஃப்எம் ரேடியோவில் காலையில் பக்தி பாடல் ஓடும்போது கண்டிப்பாக இந்த எட்டு பாடலில் ஒரு பாடல் ஒலிக்கும். இந்த எட்டு பாடலில் ஒன்றுதான் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களை என்ற பாடல். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் சுவாரஸ்யமான தகவல் உங்களை வந்து சேர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.